நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அலறி அவசர அவசரமாக ஓடி வந்து வீடியோ வெளியிட்ட முதலமைச்சர், நடிகர் விஜய்க்கு வந்த மாபெரும் சந்தேகம். இந்த ரெண்டு விஷயங்களை தான் நாம இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போறோங்க. முதலமைச்சர் அலறி விட்டாரா அப்படின்னு கேட்பீங்க. ரெண்டாவது, எதை கண்டு அலறி விட்டாரு அப்படின்னு கேட்பீங்க. முதல்ல எதை கண்டு அலறினார் என்ற விஷயத்தை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோவை நீங்க பார்க்கணும்.
சிஎம் சார், மனசை தொட்டு சொல்லுங்க, வெளிநாட்டு முதலீடா இல்ல வெளிநாட்டுல முதலீடா?
தமிழ்நாட்டுக்கு முதலீட கொண்டு வந்தீங்களா இல்ல தமிழ்நாட்டையே கொண்டு போய் முதலீட அங்க செஞ்சுட்டு வந்துட்டீங்களா? ஒரு குடும்பமானது கொள்ள அடிக்குது கொள்கை பேசி அப்படின்னு விஜய் அவர்கள் தெளிவா பேசியிருக்காரு இல்ல? இதெல்லாம் நாகப்பட்டினத்துல நேத்து விஜய் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா காட்டமாக முதலமைச்சரை மட்டுமே விமர்சனம் பண்ணாருங்க. திமுகவை கூட விமர்சனம் பண்ணலைங்க. ஏன்னா திமுகவுல நல்லது நடந்தா முதலமைச்சரால தான் வந்தது, ஆட்சியில நல்லது நடந்தா முதலமைச்சரால தான் வந்தது அப்படின்னு எல்லாரும் பேசுவாங்க. ஆனா ஒரு கெட்டது நடந்தா மட்டும் திமுக காரன் பொறுப்பேற்கணுமா? ஏதாவது கெட்டது நடந்தா மட்டும் தமிழக மக்கள் மீது வந்து பழி போடணுமா? நல்லதா இருந்தாலும் சரி கெட்டதா இருந்தாலும் சரி இந்த தமிழ்நாட்டை வழிநடத்தி செல்லக்கூடிய முதல்வர் தான் பொறுப்பேற்கணும். அதனால தான் நம்ம விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாகப்பட்டினமா இருக்கலாம், திருவாரூரா இருக்கலாம், ஒட்டுமொத்தமாக திமுக தலைமை குடும்பத்தில் இருக்கக்கூடிய கலைஞர் குடும்பத்தையே அப்படியே பொளந்து எடுத்தாரு. இப்போ விஜய் அவர்கள் கேட்ட கேள்வி கண்டா நம்ம முதலமைச்சர் அவர்கள் அலறி போட்டாரு. ஏன்பா எடப்பாடி பழனிசாமி இருக்கலாம், அண்ணாமலையா இருக்கலாம், நயினார் நாகேந்திரனா இருக்கலாம், இல்ல எதிர்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாசா இருக்கலாம், எல்லாரும் வெளிநாட்டு முதலீடா எதுக்காக போனோம்? நீங்க கொண்டு வந்திருக்கின்ற முதலீடெல்லாம் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டிலிருந்தே அந்த முதலீடை வந்து பாத்தீங்கன்னா இழுத்து இருக்கலாமே, இங்க முதலீடு செய்ய வச்சிருக்கலாமே. ஏன்னா நீங்க எந்த நிறுவனத்திடெல்லாம் வெளிநாடு போய் புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்களோ அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தமிழ்நாட்டிலிருந்தே போட்டிருக்கலாம். ஏன்னா நீங்க எந்த கம்பெனி இடத்துல புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்களோ அந்த கம்பெனியானது தமிழ்நாட்டில் ஏற்கனவே கிளை தொடங்கி இருக்குது, உற்பத்தி செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால அந்த கம்பெனியை கூப்பிட்டு, ஏம்பா எங்க தமிழ்நாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய கம்பெனியை விரிவுபடுத்துறீங்களா, இன்னும் எத்தனை கோடி முதலீடு பண்ண போறீங்க விரிவாக்கத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழகா இங்க இருக்கிற கம்பெனியை கூப்பிட்டு விருந்து வச்சு இங்கேயே முதலீட செய்ய சொல்லியிருக்கலாம், புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை போட்டிருக்கலாம். இங்க இருக்கின்ற கம்பெனிக்காரங்களை கூப்பிட்டு கவனிச்சிருந்தோம்னா இன்னும் ரெண்டு கோடி எக்ஸ்ட்ராவே முதலீடு பண்ணியிருப்பாங்க. நாம வெளிநாட்டுக்கு போய் மக்களுடைய வரி பணத்தை வீண் பண்ணி அங்க போய் முதலீடு போட்டது தப்பு. இங்க இருக்கின்ற கம்பெனிக்கு எதுக்கு வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா எந்தெந்த கம்பெனியோட ஒப்பந்தம் பண்ணிருக்காங்க என்பதை போட்டு உடைச்சாரு. இப்படி பல பேர் பட்டியலிட்டு வெள்ளை அறிக்கை விட முடியுமா, நீங்க வெளிநாட்டுல போயிட்டு முதலீடு கொண்டு வந்தேன்னு சொன்னீங்களே அப்படின்னு கேள்வியால துளைச்சாங்க. அவங்க கேள்விக்கெல்லாம் முதலமைச்சர் அலறாம நம்ம விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்துல கேள்வி கேட்டுட்டாரு, அதை கண்டு அலறிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. எடப்பாடி பழனிசாமி கேட்டாரு, அண்ணாமலை கேட்டாரு, அன்புமணி ராமதாஸ் கேட்டாரு, அப்புறம் எதிர்வச்சில் இருக்கிறவங்க எல்லாரும் கேட்டாங்க. ஓகே தானுங்க. அவங்க கேட்கும் போதெல்லாம் வீடியோ வெளியிலேயே. நேற்று விஜய் அவர்கள் பேசிட்டு திருவாரூர் போறாரு. அதற்கு பிறகுதானே வெளிநாட்டு முதலீடு தொடர்பாக முதலமைச்சர் விளக்கம் அளித்திருக்கின்றார் என்ற செய்தியே வெளிவருது. சரி, அந்த விளக்கத்துல அப்படி என்ன முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பார்க்கும் பொழுது அவர் விளக்கம் அளித்ததுல ஒரு விஷயம் நல்லா தெளிவா தெரிகிறது. அவரு ஜெர்மன் போனதா இருக்கலாம், இல்ல இங்கிலாந்து போனதா இருக்கலாம், ரெண்டுமே வந்து முதலீடை இழுத்துட்டு வர்றதுக்காக போல. அவர் சொல்ற விஷயமே வேற மாதிரி இருக்குது. அதை நீங்க கேளுங்களேன்.
முதலீட்டாளர்களை சந்திச்சு நம்ம தமிழ்நாட்டில் எப்படியெல்லாம் கட்டமைப்புகளை உருவாக்கி இருக்கிறோம், எவ்வளவு படித்த திறமையான இளைஞர்கள் இருக்காங்க.
முதலமைச்சர் வெளிநாட்டுக்கு போனது முதலீடை இழுத்துட்டு வர்றது கிடையாது. தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பு பற்றி சொல்றதுக்கும், அங்க இருக்கக்கூடிய திறமையான இளைஞர்களை பற்றி சொல்வதற்காகவும், அங்க இருக்கக்கூடிய பாட முறையை பற்றி சொல்வதற்காகவும், அங்க இருக்கின்ற பெண்களுடைய திறனை பற்றி சொல்வதற்காக தான் ஜெர்மனுக்கு போனாராம். அதை சொன்ன உடனே மலைச்சு போயிட்டாங்களாம். சென்னை இல்லாம மற்ற மாவட்டங்களும் நீங்க முதலீடு பண்ணலாம், அங்க எப்படி இருக்குதுமா கட்டமைப்பு அப்படின்னு விஷயத்தையும் சொல்லியிருக்கின்றார்களாம். அதனால இனிமே முதலீடா இருந்தா தமிழ்நாடு தான் முன்னுரிமை ஜெர்மன்ல இருக்கிறவங்க. அது மட்டும் இல்ல, ஜெர்மனுடைய நாட்டுல ஒரு மாகாணத்தினுடைய அமைச்சரை சந்திச்சாங்களாம். அந்த அமைச்சரை பொறுத்த வரைக்கும் நம்ம முதலமைச்சருக்கு கொடுத்த வரவேற்பை கண்டு நம்ம முதலமைச்சரையே மிரண்டுட்டாராம். அவங்களுடைய கான்வாயிலேயே நம்ம முதலமைச்சர் அழைச்சிட்டு போனாங்களாம். அதற்கு பிறகு நம்ம முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டை பற்றி பெருமையா சொன்னாராம். சோ தமிழ்நாட்டினுடைய பெருமையை ஜெர்மன்ல இருக்கிறவங்க தெரிந்து கொண்டதும் புரிந்து கொண்டதும் நாம எப்படி தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த முதலமைச்சருக்கு தந்த வரவேற்பை வச்சே நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு முதலமைச்சருக்கு பெரிய வரவேற்பு தந்துட்டாங்களாம். அதனால தமிழ்நாட்டின் மீதும் திராவிட ஆட்சி செய்திருக்கக்கூடிய சாதனையை பற்றியும் மலைப்பா பார்த்தாங்களாம். ஜெர்மனுக்கு ஈக்குவலா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டை வளர்த்தெடுத்து விட்டதான் திராவிட மாடல் ஆட்சி. அதனால இனி இந்தியாவில் தொழில் தொடங்க வேண்டும் என்றால் தமிழ்நாடு தானா. ஜெர்மன்ல இருக்கிறவங்க அத்தனை பேரும் ஒத்த காலம் நிக்கிறாங்களாம். சோ இதையெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறதுக்காக தான் மக்கள் வரி பணத்துல ஜெர்மன் போனாராம். சோ இதெல்லாம் சொன்னாதானே அடுத்த முறை வந்து தொழில் தொடங்குவாங்க. இங்க இருக்கின்ற கம்பெனியோ அங்க இருக்கின்ற கம்பெனியோ, சோ அந்த கம்பெனியுடனும் நாம புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டோம், தமிழ்நாட்டை பத்தியும் நாம எடுத்து சொன்னோம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் இல்லையா?
இதை போய் அன்புமணி ராமதாஸ் வந்து பார்த்தா விமர்சனம் பண்றாரு, இதை போய் விஜய் விமர்சனம் பண்றாரு, இந்த மாதிரி யாராவது ஒரு முதலமைச்சர் செஞ்சிருக்க முடியுமா அப்படின்னு வந்து முதல்வர் வந்து சொன்னாரு. ரெண்டாவது சொன்னார் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய ஒரு துபாகூரான விஷயம். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமா இல்ல ஹார்வர்ட் பல்கலைக்கழகமா, அந்த பல்கலைக்கழகத்துல போய் நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் வந்து நம்ம பெரியாருடைய படத்தை திறந்து வைத்தாராம். சோ அந்த பல்கலைக்கழகத்துல அந்த பெரியார் படத்தை திறப்பதற்கு அந்த பல்கலைக்கழகத்துல படித்தவர்களும் அதை தாண்டி அங்க இருக்கின்ற ப்ரொஃபஸர்களும் இங்கிலாந்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களும் அந்த அறையில் இருந்தாங்களாம். ஸோ அப்பேற்பட்ட வல்லுநர்களும் மிகப்பெரிய ஆளுமைகளும் இருக்கக்கூடிய அந்த அறையில பெரியாருடைய படத்தை திறந்து விட்டு ஐயாவை பற்றி பெருமையா பேசினது நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு புல்லரிப்பை தந்து விட்டதாம். வாழ்நாளுடைய பயனை அப்படியே பெற்று விட்டாராம். சோ மொத்தத்துல ஜெர்மனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் முதலீட்டை இழுத்துட்டு வரத்துக்கு போல, இங்கிலாந்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா தொழில் முதலீட்டை இழுத்துட்டு வரத்துக்கு போல. ஜெர்மனா இருக்கலாம், அதே மாதிரி இங்கிலாண்டா இருக்கலாம். அங்கெல்லாம் யாரெல்லாம் தமிழர்கள் வந்து நம்ம முதலமைச்சர் ஐயாவை பாக்குறாங்களோ அவங்கெல்லாம் முதலமைச்சர் கிட்ட பெருமையா சொல்றாங்களாம், ஐயா ஐயா நாங்கெல்லாம் கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்துல தான் படிச்சோம், ரெண்டாவது இடஒதுக்கீட்டுல தான் நாங்க இங்க வந்திருக்கோம், அதை விட கலைஞர் கொண்டு வந்தார் பாருங்க ஒரு திட்டம், அந்த திட்டத்தினால தாங்க நாங்க ஜெர்மன் வரைக்கும் வந்திருக்கோம், இங்கிலாந்து வரைக்கும் வந்திருக்கோம், நிறைய சம்பாதிக்கிறோம். என்ன திட்டம் அப்படின்னு சொல்லுகின்ற போது முதல் தலைமுறை பட்டதாரிக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டணம் கட்டுவோம் இல்லையா படிப்பதற்கு, அதுல இருந்து சலுகை அறிவிச்சாராம். சோ அதை பயன்படுத்திக்கிட்டு தான் படிச்சு நாங்க முன்னேறி வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு திராவிட மாடல் ஆட்சி மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், நாங்க இங்கிலாந்தும் வந்திருக்க முடியாது, வேலையும் கிடைச்சிருக்காது, ஜெர்மனும் வந்திருக்க மாட்டோம், ஜெர்மன்ல வந்து பார்த்தீங்கன்னா தொழில் தொடங்கியிருக்க மாட்டோம். எல்லாவற்றுக்கும் திராவிட மாடல் ஆட்சியும் கலைஞரும் பெரியாரும் தான் காரணம் அப்படின்னு வந்து அங்க இருக்கின்ற தமிழர்கள் வந்து நம்ம முதலமைச்சர் ஐயா கிட்ட சொன்னாங்களாம். முதலமைச்சருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டு போச்சான். எந்த அளவுக்கு நாம சமுதாய புரட்சிய தமிழகத்துல பண்ணியிருக்கிறோம், ஏற்றத்தாழ்வில்லாத தமிழகத்தை எந்த அளவுக்கு உருவாக்கி இருக்கிறோம் அப்படின்னு முதல்வருக்கு பேர் இன்பமாமே. கடைசியில வீடியோவை முடிக்கும் போது நம்ம முதலமைச்சர் ஐயா ஒண்ணு சொல்லார் பாருங்க, என்ன சொன்னார்னு கேக்குறீங்களா? ஜெர்மனா இருக்கலாம், இங்கிலாந்தா இருக்கலாம், அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லோருக்குமே வந்து பாத்தீங்கன்னா பொது வெளியில எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற சுய ஒழுக்கம் இருக்குதான். ஆனா இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கும் அப்பேற்பட்ட சுய ஒழுக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. திடீர்னு முதலீட்டுக்கும் இடஒதுக்கீட்டுக்கும் என்ன சம்பந்தம் நமக்கு புரியல. தமிழ்நாட்டை பத்தி ஜெர்மன்ல போய் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னு தெரியல. தமிழ்நாடு வளர்ச்சி பெற்றிருந்தா ஜெர்மன்ல இருக்கிறவனுக்கு தமிழ்நாடு பற்றி தெரியாதா? முதலீடு செய்ய போறவன் அப்படின்னு யோசிக்கிறவன் தமிழ்நாட்டை பற்றி ஆராய மாட்டானா? மற்ற ஸ்டேட் இருக்கக்கூடிய கட்டமைப்பை பத்தி ஆராய மாட்டானா? கண்ணை மூடிக்கணும் தமிழ்நாட்டுக்கு ஓடி வருவானா, இல்ல கண்ணை மூடிக்கணும் மற்ற ஸ்டேட்டுக்கு ஓடிடுவானா? பணம் போடுறவனுக்கு பதட்டம் இருக்குமா இல்லையா? பணத்தை முதலீடு செய்கின்ற போது எல்லா விஷயத்தையும் அவன் ஆராய்வானா இல்லையா? கரண்ட் இருக்குதா, தண்ணி இருக்குதா, சாலை வசதி இருக்குதா? நம்ம தொழிற்சாலைக்கு ஏற்ற வேலையாட்கள் இருக்காங்களா? சம்பளம் குறைவா கொடுக்கலாமா அதிகமா கொடுக்கலாமா அந்த இடத்துல? ரெண்டாவது, அந்த மாநிலத்துல தொழிற்சாலைக்கு எதிராக போராட்டம் நடத்துவாங்களா? அடிதடி பண்ணுவாங்களா? கட்ட பஞ்சாயத்து பண்ணுவாங்களா? கமிஷன் கொடுக்கணுமா? இப்படி எல்லா விஷயத்தையும் எவன் முதலீடு பண்ணுவானோ அவன் முதல்ல யோசிப்பானா இல்லையா? அந்த அளவுக்கு முட்டாளாவா இருப்பான் முதலீட்டுக்காரன். அவனுக்கு போய் ஜெர்மன்ல போய் சொல்லி புரிய வைக்கணுமா? எனக்கு ஒண்ணுமே புரியல. அதே மாதிரி தமிழ்நாட்டுல யாரு சுய ஒழுக்கம் இல்லாம தலை தெறிக்க ஆடி கிடக்குறது? சுய ஒழுக்கம்னா என்னன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை வெளிநாட்டுல இருக்கிறவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா பான் பராக் போட மாட்டான், ஆன்சு போட மாட்டான், கஞ்சா போட மாட்டான், பீடி சிகரெட் பிடிக்க மாட்டான். அப்படியே பிடிச்சாலும் புளிச்சு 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 புளிச்சுன்னு எல்லா இடத்துலயும் துப்ப மாட்டான். எங்க துப்பணுமோ அங்க துப்புவான். அந்த நாடெல்லாம் சுத்தமா இருக்கும். அந்த சுய ஒழுக்கத்தை தான் நம்ம முதலமைச்சர் சொல்றாரோ என்னமோ தெரியல. ஆனால் முதலமைச்சருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மக்களுக்காக ஒரு திட்டம் கொண்டு வரோம், அந்த திட்டத்துல ஊழல் பண்ணக்கூடாது. அப்படி ஊழல் பண்ணோம்னா நாம எந்த திட்டத்தை மக்களுக்காக கொண்டு போய் சேர்க்கிறோமோ அந்த திட்டம் முழு பலன் அளிக்காது. வெளிநாட்டுக்கு போயிட்டு சுய ஒழுக்கத்தை கண்டுகிட்டு வந்த நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் ஊழல் பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாடும் உருப்படாது. அதனால வெளிநாட்டுல ஊழல் பண்றதுல நாம மட்டும் ஏன்டா ஊழல் பண்றோம் அப்படின்னு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அரசியல்வாதியும் யோசிக்கணும் அப்படின்னு சொல்ல முடியல பாத்தியா நம்ம முதலமைச்சர் ஐயாவால. சரி, இந்த மாதிரி வெளிநாட்டு பயணம் என்கின்ற பொழுது அவருக்கு சிறந்த அனுபவத்தை தந்திருக்கிறது. அவருடைய வெளிநாட்டு பயணம் என்பது முதலீடை இழுப்பதுக்காக கிடையாது. எப்ப பார்த்தாலும் வெளிநாட்டு போனிய முதலீடு என்ன கொண்டு வந்த, வெள்ளை அறிக்கை கொடு அப்படின்னு முதலமைச்சர் கேட்காதீங்கப்பா. அவர் தெளிவுபடுத்தி விட்டாரு. அவர் முதலீடை இழுத்துட்டு வர்றதுக்காக போல தமிழ்நாட்டை பத்தி சொல்ல போயிருக்காரு, பெரியாரை பத்தி சொல்ல போயிருக்காரு, திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனை பத்தி சொல்ல போயிருக்காரு. அவ்வளவுதானுங்க. அங்கெல்லாம் போயிட்டு வந்த பிறகு நமக்கு சுய ஒழுக்கத்தை பத்தி சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் விட்டுவிட்டு முதலீடு எவ்வளவு கொண்டாந்த, முதலீடு எவ்வளவு கொண்டாந்த அப்படின்னு ஏன் கேள்வி கேட்கிறேன்? அது மட்டும் கிடையாது, தமிழ்நாட்டில் கட்டமைப்பு சூப்பரா இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் ஜெர்மன்ல போய் சொல்லுகின்ற நம்ம முதலமைச்சர் ஐயாவுடைய முகத்திரைய நேற்று விஜய் அவர்களை கீழ்ச்சி போட்டார். நாகப்பட்டினத்துல பேசுகின்ற பொழுது விவசாயிகள் நெல் அறுவடை பண்றான், கொள்முதல் பண்றாங்க, அது அரசாங்கத்தினுடைய ஒழுங்குமுறை கூடத்துக்கு வருது. அதை விற்கிறதுக்குள்ள மழை வந்து நாசமா போகுது. இதை பாதுகாப்பதுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு அறை கிடையாது அப்படின்னு சொன்னார். அந்த அளவுக்கு தான் கட்டமைப்பு இருக்கிறது.
இந்த மாவட்டத்துல இருக்கிற இந்த கொள்முதல் மையங்கள்ல இந்த நெல்லை ஏத்தி இறக்கிறதுக்கு, அதாவது லோடிங் அண்ட் அன்லோடிங், அதுக்கு ஒரு நாற்பது கிலோ மூட்டைக்கு நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்களாம். அரசாங்கமே ஒரு மூட்டைக்கு பத்து ரூபா கொடுக்கறாங்க, ஆனா இவங்க அதுக்கு மேல நாற்பது ரூபா கமிஷன் வாங்குறாங்க. ஒரு டன்னுக்கு ஆயிரம் ரூபாய் கமிஷன். நீங்க கணக்கு போட்டு பாத்தீங்கன்னா இந்த நாலு நாலரை வருஷத்துல பல கோடிகள் இந்த டெல்டா பகுதிகளில் இருக்கிற இந்த விவசாயிங்க கிட்ட இருந்து கமிஷனா புடுங்கி இருக்கிறாங்க.
இத வேற யாராவது சொல்லியிருந்தா கூட நான் நம்பி இருக்க மாட்டேன். ஆனா என்கிட்ட சொன்னதே விவசாயிங்க தான். விவசாயிங்க பொய் சொல்ல மாட்டாங்க. சிஎம் சார், இது உங்க ஆட்சியில நடந்திருக்கு. உங்களுக்கு வேணா நாற்பதுக்கு நாற்பதுனா அது எலெக்ஷன் ரிசல்ட்டா இருக்கலாம். ஆனா இந்த டெல்டா பகுதியில் இருக்கிற விவசாயிங்களுக்கு நாற்பதுக்கு நாற்பதுனா அவங்க வயித்துல அடிச்சு நீங்க வாங்கின அந்த கமிஷன். இது உங்க ஆட்சியில நடந்திருக்குது சிஎம் சார், இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க?
அதை தாண்டி திருவாரூர் போனாரு நம்முடைய விஜய் அவர்கள். அங்க வந்து என்ன சொன்னார் தெரியுமா? ஐயா, திருவாரூர் தான் எங்க மாவட்டம், எங்க அப்பா ஊர் இதுதான் அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த திருவாரூர்ல இருக்கக்கூடிய எந்த தெருவும் நல்லா இல்லை. சாலை வசதி இருக்குதா? அதுவும் கிடையாது. அதுவும் நேஷனல் ஹைவேவிலிருந்து திருவாரூருக்கு வரணும்னா ஒரு சாலை கூட நல்லாவே இல்லை. திருவாரூர் கருவாடா காஞ்சி போயிருக்குது. அது மட்டும் கிடையாது, திருவாரூர் தேர் என்றாலே ரொம்ப ஃபேமஸ். ஆனா அந்த திருவாரூர் தேரை நான் தான் ஓட வச்சேன் அப்படின்னு பெருமையா பேசிக்குவாங்க ஒருத்தர். அது யாரு? கலைஞர். ஆனா எப்படி தேர் ஓடாத இருந்ததை ஓட வச்சாங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டையும் வந்து பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா ஓட வச்சிருக்கணும். ஆனா தமிழ்நாட்டை நான்கு பக்கம் கட்டையை போட்டு அப்படி எங்கேயும் ஓடாத அளவுக்கு தடுத்து நிறுத்தி தூக்கி நிக்க வச்சிருக்காங்க. இதுதான் சிஎம் சாருடைய குடும்பமானது திருவாரூருக்கும் தமிழ்நாட்டுக்கும் செஞ்ச துரோகம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம,
அவங்க அப்பா பேர்ல பேனா வைக்கணும்னு சொல்றீங்க, எல்லா இடத்துக்கும் அவங்க அப்பா பேரை வைக்கிறீங்க, சாரி உங்க அப்பா பேரை வைக்கிறீங்க. ஆனா உங்க அப்பா பிறந்த இந்த திருவாரூர் மாவட்டத்துல ஒரு அடிப்படை சாலை வசதி கூட சரியா இல்லையே சார்.
இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருக்கின்றார். அந்த அமைச்சருக்கு என்ன வேலை தெரியுமா? நம்ம ஸ்டாலின் ஐயா குடும்பத்துக்கு சேவை செய்வதுதான், மக்களுக்கு சேவை செய்வது கிடையாது அப்படின்னு திமுக குடும்பம் வந்து கொள்ளடிக்குது என்று நாகப்பட்டினத்துல பேசினாரு. அதே மாதிரி அமைச்சர் பெருமக்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சருக்கு சேவை செய்வதற்காக தான் இருக்காங்க, மக்களுக்கு சேவை செய்வதற்கு கிடையாது அப்படின்னு வந்து நேற்று முழுவதுமாக மொத்தமா அட்டாக் பண்ணி போட்டாரு நம்ம விஜய் அவர்கள் முதலமைச்சர் குடும்பத்தை. கடைசியில நம்ம விஜய் அவர்களுக்கு பெருத்த சந்தேகம் ஒண்ணு வந்து போச்சு. என்ன சந்தேகம்னு கேட்பீங்க, அதை நீங்க கேளுங்களேன், அப்பதான் உங்களுக்கு புரியும்.
ஒரே ஒரு டவுட், எங்க போனாலும் இது வெறும் சும்மா கூட்டம், ஓட்டு போட மாட்டாங்கன்னு சொல்றாங்க. அப்படியா? இது என்ன சும்மா கூட்டமா?
Thank you, thank you. கோடான கோடி நன்றிகள்.
இது ஒரு நியாயமான டவுட் இருந்தா நீங்க நினைப்பீங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு சனிக்கிழமை வந்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு. அதே மாதிரி இந்த சனிக்கிழமை வந்தாரு, பிரச்சாரம் பண்ணாரு. ஏன் நான் சனிக்கிழமை வரேன் அப்படின்றதுக்கு விளக்கமும் அளிச்சாரு. ஏன்னா நீங்களாம் ஓய்வில் இருப்பீங்க, அதனால வேலை நேரத்தில் உங்களை தொந்தரவு பண்ணக்கூடாது என்பதற்காக நீங்க ஓய்வு நேரத்தில் இருக்கும் போது உங்களை அழைச்சி தமிழ்நாட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் நாம எடுத்து சொல்றோம். அது மட்டும் கிடையாது, ஓய்வு நேரத்தில் உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ணாலும் பல அரசியல் தலைவர்களுக்கு ஓய்வு கொடுக்கணுமா இல்லையா? இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் என்னடா நாம ரெண்டு சனிக்கிழமையா போய் பிரச்சாரம் பண்றோம், கூட்டம்லாம் கூடுது. ஆனா பொது வெளியில பேசுறோம் அத்தனை பேரும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆனா இதெல்லாம் காக்கா கூட்டம்யா, இதெல்லாம் ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டா வராது அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? உண்மையாகவே நீங்களாம் ஓட்டு போட மாட்டீங்களா? ஒரு டவுட்டா இருக்குதே, நீங்க சொல்லுங்க. நீங்க வெறுமனே எங்களுக்கு கோஷமிடுவதற்கும் விஜய் விஜய்னு கத்துறதுக்கும் டிவிகே டிவிகே என்று சொல்வதற்கு மட்டும்தான் வந்திருக்கீங்களா, இல்ல ஓட்டு போடுவீங்களா? இது காக்கா கூட்டம் தானா அப்படின்னு கேள்வியே கேட்கிறாரு. அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, நாங்கள் அத்தனை பேரும் ஓட்டு போடுவோம் அப்படின்னு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. ஸோ விஜயை பொறுத்த வரைக்கும் திமுக குடும்பத்தினர் கொள்ளை அடிப்பதை பற்றி தெளிவாக சொல்லிவிட்டாரு. அமைச்சர் பெருமக்கள் இருந்து ஆக சிறந்த முதலமைச்சர் வரைக்கும் தமிழ்நாட்டை சுரண்டித்தான் பிழைக்கிறாங்க. ஒரு குடும்பம் மட்டும்தான் வளர்ச்சி அடையுது, ஆனால் எந்த மாவட்டமும் நம்ம தமிழ்நாடும் முன்னேறலை என்று சொல்லிவிட்டு மொத்தமாக புட்டு புட்டு வச்சாரு. ஸோ முதலீடா இல்லை நீங்க போய் முதலீடு பண்ணீங்களா அப்படின்னு நம்ம விஜய் அவர்கள் கேட்ட பிறகு முதலமைச்சரும் ஓடி வந்து அவசர அவசரமா வீடியோ வெளியிட்டிருக்கின்றார். விஜய்க்காக விட்டாரா, இல்ல அண்ணாமலை கேட்டதுக்காக விட்டாரா, இல்ல அன்புமணி கேட்டதுக்காக விட்டாரா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.